நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? இப்போ வீடியோ பாருங்க.
ஹலோ எவ்ரிஒன், நான் Madan Gowri. இன்னைக்கு காலையில இருந்து ட்விட்டரில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் ப்ராடக்ட்ஸை வாங்காதீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ட்விட்டரில் இந்தியாவில் மட்டும் இல்லாமல் நிறைய நாடுகள்லையும் எஸ்பெஷலி வேர்ல்டு வைடாகவும் வந்து இந்த ஒரு விஷயம் வந்து பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. நிறைய பேர் யோசிப்பீங்க, இந்தியாவுக்கு எதிராக யாராவது வேலை பார்க்குறாங்களா, இல்லை ஏன் வந்து இந்தியாவில் முதல்ல இது ட்ரெண்ட் ஆக போகுதுன்னு ஏகப்பட்ட குழப்பங்கள் உங்களுக்கு இருக்கும். ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, பாகிஸ்தானில் இருக்கிற மக்கள், எஸ்பெஷலி பாகிஸ்தானில் இன்டர்நெட் யூஸ் பண்ணுறவங்க இருந்துக்கிட்டு உலகளவில் வெளிநாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிற பாகிஸ்தானிஸ்க்கும், அதாவது இப்போ மற்ற கண்ட்ரீஸ்லாம் வந்து பாகிஸ்தானிஸ் வாழ்ந்துட்டு இருப்பாங்கல்ல, அமெரிக்காவில், லண்டனில், சாரி பிரிட்டனில், ஸோ இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கிற பாகிஸ்தானிஸ் கிட்டையும் உலகத்தில் இருக்கிற மக்கள் கிட்டையும் வந்து அவங்க வைக்கிற ஒரு முக்கியமான அப்பீல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ட் பாகிஸ்தானி மக்கள் கிட்டையும் இந்தியன் ப்ராடக்ட்ஸை வாங்காதீங்க, இந்தியாவோட பொருளாதாரத்தை நம்ம தாக்கணும்னு சொல்லி பாகிஸ்தானில் இருக்க ஒரு சராசரி இன்டர்நெட் யூஸ் பண்ற ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து இதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ நம்ம அப்லோட் பண்ற இந்த நேரத்தில் வந்து இந்தியாவில் மட்டுமே வந்து இது கிட்டத்தட்ட 1 லட்சம் ட்வீட் போயிருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படிங்கறத பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஏன் பாகிஸ்தானுக்கு இந்தியா மேல இவ்வளவு வெறுப்பு, எதுக்காக வந்து இந்தியாவோட ப்ராடக்ட்ஸா இருக்கட்டும், இந்தியாவோட ப்ராடக்ட்ஸ் ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா நம்ம ஊர்ல இருக்கிற ஒரு டாடா காரா இருக்கட்டும், ஸ்விஃப்டா இருக்கட்டும், இதெல்லாம் கூட நீங்க வெளியே வாங்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நம்ம அந்த காஷ்மீர்ல ஒரு பெரிய பிரச்சனை போச்சு கரெக்டாக. நம்ம செக்ஷன் அப்புறம் வந்து ஆர்டிக்கல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி விட்டோம்ல, அதோட வெளிப்பாடா உலகத்துல இருக்கிற எல்லா மக்களுமே இருந்துகிட்டு நம்ம அமேசானை பத்தி பேசி மூவ் ஆன் ஆகி அடுத்த விஷயத்தை பார்த்துட்டு போயிட்டு இருந்தாலும், பாகிஸ்தான் மக்கள் கிட்ட வந்து இன்னமுமே வந்து இந்த காஷ்மீர் கிட்ட இருக்கிற ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் எடுத்ததா இருக்கட்டும், அடுத்து வந்து நம்மளோட ஹோம் மினிஸ்டர் இருந்துகிட்டு நான் வந்து POKக்கு வர, அதாவது வந்து பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரை வந்து நான் எடுப்பேன் அப்படின்னு சொன்ன விஷயங்களா இருக்கட்டும், இது பாகிஸ்தான் மக்கள் கிட்ட ஏகப்பட்ட அதிருப்தியை உண்டாக்கி இருக்கு. இதெல்லாம் வந்து டாப் பண்ற மாதிரி என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டா நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து பாகிஸ்தானோட ஏர் ஸ்பேஸ் வழியா, அதாவது பாகிஸ்தானோட விண்வெளியா யூஸ் பண்ணி, விண்வெளியா வான்வெளியா வானத்தை யூஸ் பண்ணி வந்து அவர் பிரான்ஸுக்கு போயிருந்தாரு G7 சமிட்டை அட்டன் பண்றதுக்கு. இது வந்து அங்க இருக்கிற மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் கோவத்தை உண்டாக்கி இருக்கு. யோ, எங்க கிட்டேருந்து நீ வந்து நாடையும் புடுங்குவேன்னு சொல்லுவ, எங்க நாட்டு மேலேயே பறக்கவும் செய்வான்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை எக்ஸ்பிரஸ் பண்ணி அவங்க நாட்டோட கவர்மெண்ட் கிட்ட வந்து ப்ரெஷர் கொடுத்து பாகிஸ்தானோட ஏர் ஸ்பேஸ், அதாவது வானம் இருக்குல்ல, அந்த வானத்துல வந்து இந்தியாவுக்கு போற ஃபிளைட் எதுவுமே, இந்தியன் ஃபிளைட் எதுவுமே வந்து போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு சொல்லி ஏகப்பட்ட பிரஷர் வந்து இப்போ பாகிஸ்தான்ல போயிட்டு இருக்கு. இதோட வெளிப்பாடாக தான் வந்து இந்தியா அங்க மட்டும் இல்லை, எங்களால எங்கெங்க முடியுமோ அங்கெல்லாம் நாங்க தாக்குவோம் அப்படிங்கிற ஒரு வெளிப்பாடாக தான் இருந்துகிட்டு இந்தியன் ப்ராடக்ட்ஸ் எதுவுமே இன்டர்நேஷனல் லெவலே வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வீடியோல நம்ம பிரீஃபா பேச போறது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்தியன் ப்ராடக்ட்ஸ் இல்லாம உலகம் இருந்துட முடியுமா? உலகத்தோட ப்ராடக்ட்ஸ் இல்லாம பாகிஸ்தான் இருந்துட முடியுமா? இல்ல இந்தியன் ப்ராடக்ட்ஸ் இல்லாம முதல்ல பாகிஸ்தான் இருந்துட முடியுமா? ஒரு நாடு 21st செஞ்சுரியில நான் இந்த நாட்டு ப்ராடக்ட்டை மட்டும் தான் வாங்குவேன்னு சொல்லி ஒரு சராசரியா ஒரு மனுஷன் இருந்துட முடியுமான்னு கேட்டீங்கன்னா, இதுக்கெல்லாம் ரொம்ப சிம்பிளான ஆன்சர் நோ. பெரிய ஆன்சர் இந்த வீடியோ பாருங்க.
ஏன்னா நான் ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, இப்போ உங்கள் கையில் ஒரு ஃபோன் இருக்குது கரெக்டாக? 99.9% ஆஃப் the time வந்து இந்த ஃபோன் வந்து இந்தியாவில் உருவாக்கின ஃபோனே கிடையாது, சைனாவில் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்ட ஃபோனாக தான் இருக்கும். உங்களுக்கு சைனா மேலே வெறுப்பு இருக்கலாம், சைனா வந்து இந்தியாவுக்கு நிறைய இடத்துல வந்து பிரச்சனை கொடுக்குறாங்கன்னு தெரியலாம். ஆனால் அதுக்காக நம்ம சைனீஸ் ப்ராடக்ட் யூஸ் பண்ணாமல் இருக்க முடியுமா? ஃபோன் இல்லாமல் இருக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. இன்னொரு ஒரு விஷயம் சொல்கிறேன், உங்களுக்கு அமெரிக்கா மேலே கோவம் இருக்கலாம், ட்ரம்ப் மேலே கோவம் இருக்கலாம், அதுக்காக நம்ம கூகுளோ ஆப்பிளோ யூஸ் பண்ணாமல் இருக்க முடியுமா? முடியாது. ஸோ இந்த ஒரு காலகட்டத்தில் 21st சென்ச்சுரியில் ஒரு நாடு வந்து இன்னொரு நாடை வந்து வர்த்தக ரீதியாக நான் தாக்குறேன் அப்படிங்கிறது வந்து தன்னைத்தானே கண்ணுக்குள்ள குத்திக்கிற மாதிரி தான். நம்ம வந்து கூகுள் யூஸ் பண்ணாமல் இருந்தாலோ இல்லை நம்ம வந்து ஃபோன் யூஸ் பண்ணாமல் இருந்தாலோ இது வந்து அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் ஒரு மிகப்பெரிய லாஸாக இருக்காது. உலக அவங்களோட கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 1% இல்லை 1.5% தான் இருக்கும். ஆனால் நம்மளுக்கு ஒரு வாழ்க்கை ஃபுல்லாக வந்து ஒரு ரிசோர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லாமல் போயிடும். இந்த வீடியோவில் நான் எலாபரேட்டாக இருந்துக்கிட்டு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இந்த பிரச்சனைகள் ஆரம்பிச்ச காலகட்டத்துக்கு நம்ம போகணும்னா 70 வருஷத்துக்கு முன்னாடி போகணும். ரொம்ப சிம்பிளாக அந்த 70 வருஷத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு சின்ன பிரச்சனை தான் வந்து இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவும் பாகிஸ்தானும் அடிச்சிட்டு இருக்காங்க. அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பார்த்துட்டு ஏன் நம்ம வந்து சைனீஸ் ப்ராடக்ட்டை பாய்காட் பண்ண முடியாது, ஏன் வந்து பாகிஸ்தான் வந்து இந்தியன் ப்ராடக்ட்ஸை பாய்காட் பண்ண முடியாது? இந்தியன் ப்ராடக்ட்ஸ் நம்மளுக்கே நிறைய டவுட்டா இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இந்தியன் ப்ராடக்ட்ஸ் இதனால எனக்கு தெரிஞ்சுக்கிச்சு. ரொம்ப சிம்பிளா சொன்னா லாக்மே அப்படின்னு சொல்லி வந்து நம்ம ஊர்ல வந்து பெண்கள் அதிகமாக யூஸ் பண்ற காஸ்மெட்டிக் ப்ராடக்ட் இருக்குல்ல, இது லக்ஷ்மி அப்படிங்கிற ஒரு பேர்ல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு பிராண்டா, இது இந்தியன் ப்ராடக்டா. எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. இந்த ப்ராடக்ட்ல வந்து எனக்கு எப்படி தெரிஞ்சுன்னா பாகிஸ்தான்ல இருக்கவங்க டேக் பண்ணி விடுறாங்க, இதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க யூஸ் பண்ணாதீங்க. இவங்க சொல்லி தான் நம்மளுக்கே எது இந்தியன் ப்ராடக்ட்னு தெரிய வேண்டியது இருக்குது. Anyway, coming back to the topic, நான் ஸ்டார்டிங்ல இருந்தே வர ஆரம்பிக்கிறேன். ஸோ எங்கே இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ பிரைம் மினிஸ்டர் பறந்ததுலேருந்து சொல்ல போறதில்ல, நான் அப்படியே ஃபிளாஷ்பேக் போட்டு 70 வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து ஆரம்பிக்கிறேன். ரொம்ப சிம்பிளாக நான் சொல்லி முடிக்க போறேன். இந்த வீடியோவில் வந்து உங்ககிட்ட நான் ஏகப்பட்ட நம்பர்ஸை த்ரோ பண்ணி இப்படி தான் இருக்கு, அதான் ஸ்டாட்ஸ் அப்படின்லாம் சொல்ல போறதில்ல. ரொம்ப சிம்பிளா யதார்த்தமா ஏன் முடியாது என்ன முடியும் அப்படிங்கிறத நம்ம பேச போறோம். ஓகேவா? ஸோ ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா 70 வருஷத்துக்கு முன்னாடி லைன் ஒன்று பிரிச்சாங்க. இதுதான் இந்தியா, இதுதான் பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு லைன் பிரிச்சாங்க. ரெண்டு நாடுமே இருந்துகிட்டு செக்யூலர் கண்ட்ரியா தான் இருப்போம், அதாவது எந்த மதத்தை சார்ந்த மக்களையுமே வந்து நாங்கள் எடுத்துப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் ஹிந்துக்கள் அதிகமாக இருக்கிறத வந்து இந்தியானும் பாகிஸ்தான்ல வந்து அதிகமான முஸ்லிம்ஸ் இருக்கிற ஒரு இடமாவும் மாத்திக்கிட்டாங்க. ஸோ இதுக்கு நடுவில் ஒரு லைன் போட்டாங்க. இந்த லைன் போட்டவர் என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா, வாழ்க்கையில ஒரு டைம் கூட வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இருக்கிற பார்டரை பார்த்ததே கிடையாது. அந்த பார்டர் வந்து வரைகிறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல கூட அவர் போய் விசிட் பண்ணது கிடையாது. ஸோ மேப்பை மட்டும் கொடுத்ததுக்கு அப்புறம், அதுவும் ஒரு பழைய மேப்பை கொடுத்ததுக்கு அப்புறம் குத்து மதிப்பா வந்து ரெண்டு நாட்டுக்கும் நடுவில் வந்து அவர் ஒரு மேப்பை போட்டாரு. இப்படி ஒரு மேப்பை போட்டிருந்தப்ப என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, நிறைய இந்தியா, அதாவது நிறைய ஹிந்துஸ் இருக்கிற இடங்கள் வந்து பாகிஸ்தானுக்குள்ளேயும் நிறைய முஸ்லிம்ஸ் இருக்கிற இடங்கள் வந்து இந்தியாவுக்குள்ளேயும் வந்து பார்டர்ல வந்து பிரிஞ்சு போயிடுச்சு. ஒரு வீடு வந்து இருந்திருக்கும், அந்த வீடு வந்து ஒரு முஸ்லிமோட ஒரு வீடா இருக்கும். வீட்டுல வந்து ஒரு 10 பேர் இருந்திருப்பாங்க. இந்த லைன் போட்டவர் என்ன பண்ணிட்டாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த வீட்டை பாதியா வெட்டி போட்டாரு. ஸோ அந்த வீடு வந்து ஒரு பாதி வந்து இந்தியாக்குள்ளேயும் ஒரு பாதி பாகிஸ்தானுக்குள்ளேயும் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இதோட வெளிப்பாடா என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, எங்கெங்க வந்து முஸ்லிம்ஸ் மெஜாரிட்டியா இருக்காங்களோ அந்த இடத்துல வந்து நீங்க பாகிஸ்தான் கூட சேர்க்கணும், எங்கெங்க ஹிந்துஸ் மெஜாரிட்டியா இருக்காங்களோ அதெல்லாம் இந்தியா கூட சேர்க்கணும். லைன் படி தவறா போயிருந்தாலும் நீங்க இங்க சேர்த்துக்கணும். நீங்க லைனை பாத்தீங்கன்னா வந்து நேரா இருக்காது, இப்படி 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 ஜிக்ஸாக்கா இருக்கும் கரெக்டா. அதுக்கு காரணம் இதுதான். இதுக்கு சில இடங்களுக்கு வந்து ரெண்டு நாடுகளும் ஒத்துக்குச்சு, சில இடங்களுக்கு ஒத்துக்கல. ஒத்துக்காத இடங்களுக்கு வந்து ரெண்டுமே வந்து ராணுவத்தை அனுப்பிச்சு சண்டை போட்டு எடுத்துக்கிட்டாங்க. இப்படி ஒரு கண்ட்ரியா, இப்படி ஒரு விஷயம் தான் வந்து காஷ்மீர்.
காஷ்மீர் வந்து முஸ்லிம்ஸ் மெஜாரிட்டி, நீங்க பாகிஸ்தான் கிட்ட கொடுத்துடணும்னு சொன்னாங்க. இந்தியா இருந்துகிட்டு இல்ல அங்க இருக்கிற ராஜா எங்க கிட்ட கொடுத்துட்டாருன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி ஒரு வெளிப்பாடு ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல மட்டும் இல்ல, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் வேற வேற இடங்கள்ல, பஞ்சாப்லயா இருக்கட்டும், ராஜஸ்தான்லயா இருக்கட்டும், குஜராத்லயா இருக்கட்டும், எல்லா இடங்களையும் இருந்துச்சு. அதோட மிகப்பெரிய வெளிப்பாடு தான் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருந்துச்சு. இவ்வளவு சொல்றப்ப ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்து பாகிஸ்தான் வந்து என்னைக்குமே ரொம்ப நியாயமா நினைச்சது. அங்க இஸ்லாம் மதத்தை ஃபாலோ பண்றவங்க அதிகமா இருக்காங்க, அது பாகிஸ்தானுக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய ஒரு இடம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு பிரச்சனையோட வெளிப்பாடு தான் வந்து இப்போ நம்ம செக்ஷனை ரிமூவ் பண்ணது வந்து இது வந்து இன்னும் கொஞ்சம் இன்டெகிரேட் பண்ற மாதிரி தானே, நம்மளோடது, ஏன்னா நம்ம அண்ணன் தம்பிடா அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி தானே. ஸோ அது வந்து வெளியே இருந்து பாக்குறவங்களுக்கு பிடிக்கலங்கிறதான் பேசிக்கா இப்போ போயிட்டு இருக்கிற பிரச்சனை. இந்த பிரச்சனையோட வெளிப்பாடாக இப்போ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே அமேசானை பத்தி பேசிட்டு இருந்தாலும் உலகம் அடுத்த டாபிக்கை பத்தி பேசி மூவ் ஆயிருந்தாலும் பாகிஸ்தானிஸ் வந்து மறுபடியும் இதை பிடிச்சி தொங்குறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்தியன் பிரைம் மினிஸ்டர் வந்து G7 அப்படிங்கிற மாநாடுக்கு வந்து ஃபிளைட்ல போயிருக்காரு. போன ஃபிளைட் வந்து பாகிஸ்தானுக்கு மேலேயே பறந்து போயிருக்கு. பாகிஸ்தானுக்கு மேலே பறந்து போயிடுச்சுங்கிறத வந்து முதல்ல யாருமே கவனிக்கல. பட் யதார்த்தமா சின்ன சின்ன மீடியால வந்து இதை ரிப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சு நம்மளோட பிரைம் மினிஸ்டர், அவங்க நாட்டுக்குள்ளேயும் பஞ்சாயத்து இருக்கும்ல, நம்மளோட பிரைம் மினிஸ்டர் வந்து எவ்வளவு மொக்கையா இருக்காரு, அவங்க பக்கத்து நாட்டு பிரைம் மினிஸ்டர் வந்து பறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்களை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆல்ரெடி இம்ரான் கானுக்கு வந்து மிகப்பெரிய கெட்ட பேரு. ஏன்னா இன்டர்நேஷனல் லெவலில், அதாவது பாகிஸ்தானுக்குள்ள இன்டர்நேஷனல் லெவலில் பார்த்தீங்கன்னா அவரும் சைனா கூட பேசி பார்த்தாரு, யூஎன்ல போய் பேசி பார்த்தாரு, அமெரிக்கால ட்ரம்ப் கிட்ட போய் பேசி பார்த்தாரு. எங்கெங்க அவர் பேசினாரு எல்லாமே வந்து தோல்வியில மட்டும்தான் போய் முடிஞ்சிருக்கு. எந்த அளவுக்குன்னு பாத்தீங்கன்னா, ட்ரம்ப் வந்து இப்போ ரீசெண்டாக நடந்த G7 மாநாடுல இருந்துகிட்டு நான் வந்து இந்தியாவுக்கு தான்ப்பா சப்போர்ட் பண்றேன், ரெண்டுமே வந்து பைலேட்டரல் இஷ்யூங்கிற மாதிரி ஒரு ஒப்பீனியனை கொடுத்துட்டாரு. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டிப்ளமேட்டிக் செட்பேக்கா வந்து பாகிஸ்தானுக்கும் இம்ரான் கானுக்கு நரேந்திர மோடிக்கும் நடந்துட்டு இருக்கிற ஒரு தனிப்பட்ட யாரு பெரிய ஆளுங்கிற ஒரு ஈகோ வார்ல வந்து கண்டிப்பா வந்து இம்ரான் கான் ஒரு ஸ்டெப் பேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதோட வெளிப்பாடுல இதுக்கெல்லாம் வந்து சேர்த்து வச்சுட்டு பாகிஸ்தான்ல இருக்கிற மக்கள் வந்துகிட்டு அடுத்தடுத்து தோல்வியா இருக்கு இந்த காஷ்மீர் இஷ்யூலாங்கிறது இன்டர்நேஷனல் லெவலில் நம்ம வந்து ஒரு டிப்ளமேட்டிக், அதாவது ஒரு பொருளாதாரமா வந்து நம்ம அடிக்க ஆரம்பிப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால தான் வந்து ட்விட்டர்ல don't buy Indian products இல்ல பாய்காட் இந்தியன் ப்ராடக்ட்ஸ்ங்கிறது ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சிட்டு இருக்கு. இதனால தான் வந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் ட்வீட்டுக்கு மேல இந்தியாவில் மட்டுமே இது போயிட்டு இருக்கு. இது இப்படி போயிட்டு இருந்தாலும் இந்தியன்ஸ் வந்து நிறைய பேர் இதை கலாய்ச்சி விட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, இந்தியாவில இருந்து தான் வந்து இண்டஸ் நதி தான் உங்களுக்கு தண்ணி கொடுக்குது, அதுக்குன்னு தண்ணி குடிக்காம இருந்துருவீங்களா? சானியா மிர்சா வந்து சொஹேப் மாலிக் கல்யாணம் பண்ணியிருக்காரு, அதுக்குன்னு சானியா மிர்சாவை திருப்பி அனுப்பிச்சிடுவீங்களா? அப்புறம் வந்து சன்னி லியோனை நீங்க பார்க்காம இருந்துட முடியுமான்னு ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் இந்தியாலையும் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இன்டர்நேஷனல் லெவல்ல பாத்தீங்கன்னா இந்தியாவை பாய்காட் பண்ணிட்டு பாகிஸ்தானால இருந்துட முடியுமான்னு கேட்டீங்கன்னா சுத்தமா முடியாது. ஏன் அப்படின்னு சொல்லணும்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய ட்ரேட் ரிலேஷன்ஷிப்லாம் கிடையாது. இருக்கிற ட்ரேட் ரிலேஷன்ஷிப்பும் எங்க அப்படிங்கறத பாத்தீங்கன்னா, நம்ம ஊர்ல மேனுஃபேக்சர் பண்ணப்படுற இந்த ஸ்விஃப்டா இருக்கட்டும், இல்ல இந்த அதாவது மாருதி சுசுக்கியா இருக்கட்டும், டாட்டாவா இருக்கட்டும், இந்த மாதிரி கார்ஸ் தான் வந்து அங்க ஊர்ல மெஜாரிட்டி ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த கார்லாம் அவங்க பாய்காட் பண்ண முடியாது. அடுத்தது நம்ம ஊர்ல இருந்து தான் வந்து அவங்களுக்கு தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே எங்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல இருந்து அவங்களுக்கு போயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் அவங்களால பாய்காட் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்னாலுமே வந்து இவங்க பாய்காட் பண்ணாலுமே, இவங்க சப்போஸ் இதெல்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னு சொன்னாலுமே வந்து இப்போ ரீசெண்டாக வந்து அவங்க இந்தியாவிலேருந்து வந்து இதுக்கு முன்னாடி வந்து தக்காளி எல்லாம் நாங்கள் வாங்க மாட்டோம், ட்ரேட் பேன் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா தக்காளியோட விலை வந்து 100 ரூபாய்க்கு மேலே வந்து போக ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு தான் டிமாண்ட் அதிகமாக, ஏன்னா அவங்க கிட்ட வந்து அந்த அளவுக்கு தக்காளி விளைச்சல் கிடையாது. ஸோ அன்றாட பொருட்கள் கூட வந்து வாங்க முடியாத நிலைமை வந்துடும். இது வந்து தன்னைத்தானே குத்திக்கிட்டாலும் பரவாயில்ல, என் மீசையில மண்ணு ஓட்டலன்னு சொல்ற மாதிரி தான் இருக்கு. இதை நான் பாகிஸ்தானை குறை சொல்றதுக்காக சொல்லல, ஒரு இந்தியனா நான் சொல்றேன். நான் வந்து பாகிஸ்தான் வந்து பாய்காட் பண்ண எனக்கு ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. ஏன்னா அதனால என்னோட பொருளாதாரம் அஃபெக்ட் பண்ண போறதில்ல, இந்தியாவோட பொருளாதாரம் அஃபெக்ட் பண்ண போறதில்ல. ஆனால் நான் வந்து எனக்கு கோவம் வந்துருச்சுன்னு சொல்லி சைனா வந்து நம்ம வந்து பாய்காட் பண்ண முடியாது. சைனீஸ் ப்ராடக்ட் நம்ம பாய்காட் பண்ணவே முடியாது. நீங்க என்னன்னு யாருமே பண்ண முடியாது. எனக்கு சைனா மேல 1000 கோவம் இருக்கலாம், பட் 21st செஞ்சுரியில் இங்க இருக்கிற எல்லா நாடுகளுமே வந்து ஒரு நாடு இல்லாமல் இன்னொரு நாடு பொழைக்கவே முடியாது. எஸ்பெஷலி நம்மளை விட ஒரு பெரிய நாடு இருந்துச்சுன்னா அந்த நாடு இல்லாமல் நம்ம இருக்க முடியாது. எனக்கு அமெரிக்கா மேல கோவம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் கூகுள் யூஸ் பண்றது நிறுத்த முடியாது. எனக்கு சைனா மேல கோவம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஃபோன் யூஸ் பண்றது நிறுத்த முடியாது. ஏன்னா ஃபோன் மட்டும் இல்ல, நம்ம கிட்ட இருக்கிற எல்லா பொருட்களுமே. என்கிட்ட ஒரு வாட்ச் இருக்குன்னா இந்த வாட்ச் நான் கண்டிப்பா, இந்த வாட்ச் நான் என்னன்னு கூட பார்க்கல, பட் நான் கண்டிப்பா எடுத்து உள்ள போய் பார்த்தேன்னா மேட் இன் சைனாவா தான் இருக்கும். உலகத்துல இருக்கிற மேனுஃபேக்சரிங் ஹப்பாவே வந்து சைனா மாறிடுச்சு. அதே மாதிரி இந்தியா வந்து உலகத்தோட ஒரு ரொம்ப முக்கியமான மில்க் அக்ரிகல்ச்சர் வைஸ் நீங்க பாத்தீங்கன்னா பால் ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசர் இந்தியா. கண்டிப்பா இந்தியாவில் இருக்கிற பால் வந்து பாகிஸ்தான்ல ஏகப்பட்டது வித்துட்டு இருக்காங்க. மாட்டு இறைச்சி 40% வந்து ஒவ்வொரு வருஷமும் ஹையரா வந்து நம்ம இந்தியால இருந்து பாகிஸ்தானுக்கு இறைச்சியை கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள், ஃபார்மிங், அக்ரிகல்ச்சர், சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் நம்ம தவிர்த்துக்கிட்டு நான் இருந்துருவேணான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பாகிஸ்தான்ல இருக்க முடியாது. இருந்தாலும் சில பேர் வந்து அந்த ஈகோ ப்ராப்ளமா தான் இது போயிட்டு இருக்கு. எனக்கு என்ன இன்டர்நேஷனல் லெவலில் பிரச்சனையா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, சில ஈகோ ப்ராப்ளம்னால ஒரு நாடை நம்ம வந்து ஒரு காடை எரிய விட்டுட்டு இருக்கோம். இங்க ஈகோ ப்ராப்ளம்னால சம்மந்தமே இல்லாம ஒரு நாடு நடுவில் எரிஞ்சிட்டு இருக்கு. இந்த சில பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு எங்க வரும்னு பாத்தீங்கன்னா 21st செஞ்சுரியில நம்ம எல்லாருமே இருந்துகிட்டு மனிதர்களை மனிதர்களா மட்டும் பார்த்துட்டு அதை தாண்டி இருக்கிற பிசினஸ் போய் நம்ம அஃபெக்ட் பண்ணணும்னு நினைச்சோம்னா, இது வந்து இந்த கவர்மெண்ட்டுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளுக்குள்ள நம்ம போய் இருந்துகிட்டு நான் அதை வாங்க மாட்டேன் இதை வாங்க மாட்டேன்னு சொன்னா நம்மளுக்கு தான் மிகப்பெரிய லாஸ். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய பேர் பார்த்திருக்கேன், நான் ஓலா தான் யூஸ் பண்ணுவேன், ஊபர் யூஸ் பண்ண மாட்டேன், ஏன்னா ஓலா வந்து இந்தியன் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா ஓலா இந்தியன் ப்ராடக்ட் தான். ஆனால் ஓலால இன்வெஸ்ட் பண்ணதெல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா வெளிநாட்டுக்காரன் தான். நீங்க எப்படி எதுல நீங்க யூஸ் பண்ணீங்கனாலும் காசு போக போறது இந்தியாவுக்கு கொஞ்சமும் மிகப்பெரிய சங்க் வந்து வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு தான் போக போகுது. அதுவும் நடுவில் இந்தியனுக்கு போக போறது என்னதுன்னு பாத்தீங்கன்னா டாக்ஸ் காசு மட்டும் தான் போக போகுது. இது ஓலா ஊபர்ல மட்டும் இல்லைங்க, பிளிப்கார்ட் அமேசான்ல கூட இருந்துட்டு இருக்கு. இன்வெஸ்டர்ஸ்லாம் வந்து வெளிநாட்டில் இருக்கவங்க தான் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ரத்தன் டாட்டா வந்து ஜயோமில போய் இன்வெஸ்ட் பண்ணிருக்காரு, எங்க சைனால இன்வெஸ்ட் பண்ணிருக்காரு. ஸோ இன்டர்நேஷனல் வரை, அதாவது அவர் இந்தியன் ஆனா சைனீஸ் ப்ராடக்ட்ல போய் இன்வெஸ்ட் பண்ணிருக்காரு. ஸோ இன்டர்நேஷனல் வரைபடத்துல நான் இதை தான் வாங்குவேன் அதை தான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி யாருனாலுமே சொல்ல முடியாது. இது ஒரு முக்கியமான டாபிக்கை நான் பாக்குறேன். ஏன்னா வந்து நம்ம நிறைய பேர் இருந்துகிட்டு பேட்ரியாட்டிசமா தப்பான இடங்கள் அசோசியேட் பண்ணிக்கிறோமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து எனக்கு இருந்துட்டு இருந்திருக்கு. அதனால தான் இதை நான் சொல்லணும்னு நினைச்சேன். நம்மளுக்கு கோவம் இருக்கலாம், உங்களுக்கு ஒரு கோவம் உண்மையில இந்த நாடு ப்ராடக்ட் நான் யூஸ் பண்ண மாட்டேன், இந்த நாடு எனக்கு பிடிக்காதுன்னு தோணுச்சுன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு சைனா பிடிக்காதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு பெட்டர் சொல்யூஷன் என்ன தெரியுமா? நீங்க பெரிய ஆள் ஆகுங்க, நீங்க ஒரு ஆண்டர்பிரினர் ஆகுங்க, சொந்தமா ஒரு பிசினஸ் ஆரம்பிங்க. அங்க சைனால வந்து எப்படி இந்த ப்ராடக்ட்ஸை மேனுஃபேக்சர் பண்றாங்கன்னு பாருங்க, அதை விட கம்மியான விலைக்கு இந்தியாவில பண்ண பாருங்க, இல்ல அதை விட குவாலிட்டி ஒன்று இந்தியாவில கொண்டு வாங்க. இந்த ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்தியா தான் வந்து உலகத்திலே அதிகமான செல்போன் கன்சியூமர்ஸ் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு கண்ட்ரி, இன்டர்நெட் அதிகமாக கன்சியூம் பண்ற ஒரு கண்ட்ரி. ஆனா இவ்வளவு பெரிய நாடுல சொந்தமா நம்மளுக்கு இன்டர்நேஷனலா ஒரு பிராண்ட் இருக்கா நம்மளுக்கு செல்போன்ல சொல்லிக்கிறதுக்கு?
கிடையாது. கஷ்டமா இருக்குது இதெல்லாம் கேட்கறதுக்கு. நம்மளுக்குன்னு ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இருக்கா? கிடையாது. எல்லாமே நம்ம வெளிநாட்டோட தானே நின்றுட்டு இருக்கோம். ஸோ பாய்காட் பண்றது வந்து ஒரு நல்ல சொல்யூஷனே கிடையாது. அதை விட பெட்டரா ஒரு ப்ராடக்ட் கொடுத்து அவனை என்கிட்ட இழுக்கிறேன்னு சொல்றதா ஒரு கரெக்டான சொல்யூஷன் எனக்கு தோணுச்சு. அதை தான் நான் உங்ககிட்ட சொல்ல நினைச்சேன். அண்ட் முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் நான் டச் பண்ண நினைக்கிறேன். இவங்களோட பிரச்சனைனால எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானிஸ் இருந்துகிட்டு இந்த ப்ராடக்ட் நீங்க வாங்காதீங்கன்னு இன்டர்நேஷனல் கம்யூனிட்டி கிட்ட சொல்றப்போ அந்தந்த ப்ராடக்ட்ல இந்தியன் ப்ராடக்டான எனக்கே ஆச்சரியமா போயிடுச்சு. ஸோ அவங்கனால நாலேஜ்னால நம்மளுக்கு வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறது, லாக்மே அப்படிங்கிறது வந்து இந்தியன் ப்ராடக்ட். நம்ம பல வருஷமா வெளிநாட்டு ப்ராடக்ட்னு நினைச்சிட்டு இருந்தோம். பேட்டா அப்படிங்கிறது இந்தியன் ப்ராடக்ட் கிடையாது. பேட்டாங்கிறது வெளிநாட்டு ப்ராடக்ட், நம்ம இந்தியன் ப்ராடக்ட்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து இது இருக்குல்ல, லூயி பிலிப் அப்படிங்கிறது வந்து இந்தியன் ப்ராடக்ட், வெளிநாட்டு ப்ராடக்ட் கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்கு. இந்த வீடியோவோட முடிவை வந்து நான் உங்க கையில விட்டுறேன். நீங்க எது எது வந்து இந்தியன் ப்ராடக்ட் வந்து வெளிநாட்டில் இருக்குங்கிறது, அதாவது இந்தியன் ப்ராடக்ட் வந்து நம்ம வெளிநாடு ப்ராடக்ட்னு நினைச்சிட்டு இருக்கோம், ஆனால் அது ஆக்சுவலாக இந்தியன் ப்ராடக்ட். நம்ம இந்தியன் ப்ராடக்ட்னு நினைச்சிட்டு இருப்போம், ஆனால் அது வெளிநாடு ப்ராடக்டா இருக்கும். அந்த மாதிரி எது எது இருக்குங்கிறத கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் சொல்றேன். ஹிந்துஸ்தான் யூனிலிவர் அப்படிங்கிறது வந்து இந்தியன் ப்ராடக்ட் கிடையாது, வெளிநாட்டு ப்ராடக்ட். அஜினோமோட்டோ அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம வீட்டில் சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் கரெக்டா, அது இந்தியன் ப்ராடக்ட் கிடையாது, அது ஜாப்பனீஸ் ப்ராடக்ட். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பேசிட்டு போகலாம். உங்களுக்கு தாட்ல வருது என்னங்கிறத கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. அண்ட் பாகிஸ்தான்ல இருக்கிற மக்கள் இருந்துகிட்டு இந்தியன் ப்ராடக்ட்டை வாங்க மாட்டேன்னு சொல்ற மாதிரி இந்தியாவில் இருக்கிற மக்கள் வந்து ஒரு நாள் சைனா ப்ராடக்ட்டை வாங்க முடியாதுன்னு சொன்னா என்னால சர்வே ஆக முடியாதுன்னு நான் சொல்லிட்டேன். பட் உங்களால சர்வே ஆக முடியும்னு நினைக்கிறீங்களா இல்லையாங்கிறத கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. நாளைக்கு உங்களை இன்னொரு வீடியோல பாக்குறேன். Until then bye. Madan Gowri. இதுல ரொம்ப சீரியஸாக உங்ககிட்ட பேசல, ரொம்ப சில்லா யதார்த்தமா பேசணும்னு நினைச்சேன். அதுக்காக இந்த ஒரு வீடியோ. நாளைக்கு உங்களை இன்னொரு வீடியோல பாக்குறேன். Until then bye. Madan Gowri signing off. Love you all. Cheers. Take care.